வன்னியில் இருக்கின்ற வளங்களை கொண்டு உச்ச பலன் அனுபவித்த ஒரு காலம். அங்கே பொருண்மிய மேம்பாட்டு நிறுவனம் என்று சொல்லப்படுகின்ற அந்த நிறுவனம் அந்த உப்பை தயாரித்தது. அழகாக தமிழ் பெயரிலே ஆனையிறவு உப்பு என்றே அது அடிக்கப்பட்டிருந்தது. அதை வாங்கியவர்களுக்கெல்லாம் தெரியும். ஐநூறு கிராம் பேக்கெட், ஒரு கிலோ கிராம் பேக்கெட் என்று சொல்லி அந்த உப்புக்கள் எல்லாம் அடிக்கப்பட்டு ஆனையிறவு உப்பளத்தில் தயாரிக்கப்பட்ட ஆனையிறவு உப்பு என்று அழகு தமிழிலே அது இருந்தது. ரஜ லுணு, லுணு என்பது சிங்களத்தில் உப்பு, ரஜ லுணு என்று சொல்லி சிங்களத்திலே அதனது பெயரை தயாரித்திருக்கிறார்கள். உண்மையிலேயே இது வடமாகாணத்தில் இருக்கின்ற ஆளுநராக இருக்கட்டும் அல்லது கைத்தொழில் அமைச்சராக இருக்கட்டும், எல்லோருமே வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு நிலை. வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை விட்டு மகிழ்ச்சி. எப்படி எல்லோரும் நலமாக இருக்கிறீர்களா? புலர்ந்திருக்கின்ற இந்த பொழுது உங்கள் எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினமும் இடம்பெற்றிருக்கின்ற சிறப்பு செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நல்ல உறவுகளை, யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்கிறீர்கள் என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கோ. அப்போ தான் எனது காணொலிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இன்று நாங்கள் பேசப்போகின்ற விடயம், இன்று எங்களது யாழ்ப்பாணத்தின் அடையாளங்களில் ஒன்றாகவும் யாழ்ப்பாணத்தின் பெருமை என்றும் சொல்லப்படுகின்ற யாழ்ப்பாணத்தில் இயற்கையாகவே விளைந்து வருகின்ற இந்த ஆனையிறவு உப்பளம் திறக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆனையிறவு உப்பளம் திறக்கப்பட்டது பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த ஆனையிறவில் திறக்கப்பட்ட இந்த உப்பளத்தின் அதிலே வருகின்ற அந்த உப்பு பொதி செய்யப்பட்டிருக்கிறது ஒரு சிங்கள பெயரிலே. யாழ்ப்பாணத்திலே ஆனையிறவு என்று அழகான ஒரு பெயரோடு இருக்கின்ற அந்த ஆனையிறவு உப்பளம். அதற்கு முன்னே இந்த ஆனையிறவு உப்பளம் எப்படி ஆரம்பிக்கப்பட்டதுன்னு சொன்னால், ஆனையிறவு உப்பளம் பிரித்தானியர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு அதற்குரிய ஆரம்ப வேலைகள் எல்லாம் நடைபெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு உப்பு தயாரிக்க துவங்கிவிட்டார்கள். அந்த ஆனையிறவு உப்பளத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இயற்கையாகவே அதில் உப்பு விளையக்கூடிய தன்மை இருக்கும். அந்த பகுதிகளிலே வாழ்ந்தவர்களுக்கு, அந்த பகுதிகளில் நடமாடியவர்களுக்கு தெரியும் எப்படி அந்த உப்பளம் இருக்கும் என்று சொல்லி. இயற்கையாகவே கடலை மறித்து அந்த உப்பு உருவாக்கப்படுகிறது. இயற்கையாகவே அங்கு உப்பு விளைந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் பார்த்தால் தெரியும், அந்த கரை வழியே நடந்து போனவர்களுக்கு தெரியும் எப்படி அங்கே உப்பு உருவாகிறது என்று சொல்லி. எனவே அது தமிழர்களின் ஒரு கைத்தொழில் பேட்டியாக இருந்து வந்தது. அது காலங்காலம் மாறி வருகின்ற அரசாங்கத்தால் வேறு ஒவ்வொரு நிறுவனங்களுக்கும் அது கொடுக்கப்பட்டு அதிலே விளைகின்ற உப்புக்கள் மொத்தமாக விற்பனை செய்யப்பட்டு ஒவ்வொரு பெயரிலே அந்த உப்பு விளைகின்ற உப்பு ஆனையிறவிலிருந்து தான் உப்பு வரும். ஆனால் வருகின்ற உப்புக்களுக்கு ஒவ்வொரு பெயர்களிடப்பட்டு அந்த எந்தெந்த நிறுவனங்கள் அவற்றை வாங்கி மொத்தமாக அவற்றை வாங்கி பொதி செய்கிறார்களோ அவர்கள் தங்கள் தங்கள் பெயர்களிலே அவற்றை வைத்துக் கொண்டார்கள்.
ஒவ்வொருவரும் தங்கள் தங்கள் பெயர்களை போட்டு உப்பை அடித்து பேக்கெட் பண்ணி விற்று வந்தார்கள். அது தொண்ணூறாம் ஆண்டுக்கு முற்பட்ட கால பகுதியிலே அரசாங்கத்தால் நடைபெற்று வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு பிற்பட்ட பகுதியிலே அந்த உப்பளம் கைவிடப்பட்ட நிலையில் இருந்தது. ஏனென்று சொன்னால் அங்கே உக்கிர போர் நடைபெற்றுக் கொண்டிருந்த ஒரு பிரதேசமாக அந்த ஆனையிறவு பிரதேசம் மாறி இருந்தது. அதன் பிற்பாடு இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு விடுதலை புலிகள் வசம் இந்த ஆனையிறவு உப்பளம் வந்ததன் பிற்பாடு இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு பெரும்பிய மேம்பாட்டு நிறுவனம், உங்கள் எல்லோருக்குமே தெரியும், வன்னி பகுதியிலே வாழ்ந்தவர்களுக்கு தெரியும், வன்னியில் இருக்கின்ற வளங்களை கொண்டு உச்ச பலன் அனுபவித்த ஒரு காலம். அங்கே பொருண்மிய மேம்பாட்டு நிறுவனம் என்று சொல்லப்படுகின்ற அந்த நிறுவனம் அந்த உப்பை தயாரித்தது. அழகாக தமிழ் பெயரிலே ஆனையிறவு உப்பு என்றே அதில் அடிக்க அடிக்கப்பட்டிருந்தது. அதை வாங்கியவர்களுக்கெல்லாம் தெரியும். ஐநூறு கிராம் பேக்கெட், ஒரு கிலோ கிராம் பேக்கெட் என்று சொல்லி அந்த உப்புக்கள் எல்லாம் அடிக்கப்பட்டு ஆனையிறவு உப்பளத்தில் தயாரிக்கப்பட்ட ஆனையிறவு உப்பு என்று அழகு தமிழிலே அது இருந்தது. அந்த உப்பை மக்கள் அதிகமாக விரும்பி பாவித்தார்கள். எண்பது தொடக்கம் தொண்ணூறு மெட்ரிக் டன் உப்பு பா அதிலே உப்பளத்திலே விளைந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த உப்பு இலங்கையின் தேவைகளை பூர்த்தி செய்து மிகுதியாக வந்தது விற்பனைக்கு கூட கொடுத்திருந்தார்கள். ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவு எங்கள் ஊரிலே இருந்து உப்பு உற்பத்தி செய்யப்படுகிறது. இப்பொழுது உப்பு தட்டுப்பாடு என்ற ஒரு நிலை உருவாகியதல்லவா? எங்கள் ஊரில் எத்தனையோ கைத்தொழில் பேட்டைகள் பூட்டப்பட்டிருக்கின்றன. ஆனால் இந்த ஆனையிறவு இன்று திறந்திருப்பது வரவேற்கத்தக்க ஒரு விடயம். திறக்கப்பட்டிருக்கின்ற வேளையில் அதில் சொல்லப்பட அந்த உப்பு பேக்கெட், இது ஏற்கனவே வேலைகள் எல்லாம் நடைபெற்று நவீன இயந்திரங்கள் மூலம் இப்பொழுது உப்பு உற்பத்தி அங்கே இடம்பெற்று கொண்டிருக்கிறது. உப்பு உற்பத்தி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற வேளையில் அந்த உப்பு பேக்கெட்டில் வந்திருக்கின்ற பெயர் தான் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆனை இரவு என்று அழகான பெயர் இருக்கின்ற வேளையில் ரஜ உப்பு, ரஜ லுணு, லுணு என்பது சிங்களத்தில் உப்பு, ரஜ லுணு என்று சொல்லி சிங்களத்திலே அதனது பெயரை தயாரித்திருக்கிறார்கள். உண்மையிலேயே இது வடமாகாணத்தில் இருக்கின்ற ஆளுநராக இருக்கட்டும் அல்லது கைத்தொழில் அமைச்சராக இருக்கட்டும், எல்லோருமே வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு நிலை. எங்கள் ஊரில் தயாரிக்கப்படுகின்ற பொருட்களுக்கு எங்களது மொழி முன்னுக்கு இருக்க வேண்டும். உதாரணமாக பார்த்தீர்கள்னா நாங்கள் இருப்பது இந்த கியூபெக்கில். இந்த கியூபெக் மாகாணத்திலே என்னதான் இங்கு இருந்தாலும் அதிலே பிரெஞ்சிலே முன்னுக்கு இருக்க வேண்டும். நான் கூட ஒரு பிஸ்னஸ் வைத்திருக்கிறேன். அந்த பிஸ்னஸிலே பிரெஞ்சு மொழி முன்னுக்கு இருக்க வேண்டும். அடுத்ததாகத்தான் நாங்கள் என்ன லாங்குவேஜ் வேணுமென்றாலும் போட்டுக்கொள்ளலாம். அப்போ ஒன்றை நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும். அதாவது வந்து வடமாகாணம் என்றால் அந்த வடமாகாணத்திற்கு இருக்கிற முதன்மை மொழி எதென்று பார்த்து அதனை முதன்மைப்படுத்தி இருக்க வேண்டும். அது கூட இருக்க வேண்டாம். அந்த பேரை ஏன் ஆனை இரவு என்றதை பாவிக்காமல் ரஜ உப்பு என்று பாவிக்க வேண்டும்? இப்படியே வடமாகாணத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு கைத்தொழிலை நாங்கள் ஊக்குவிக்கப் போகிறோம், உற்பத்தி செய்ய போகிறோம் என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்கள் நாளைக்கு ஒவ்வொன்றாக பேரை மாற்றிக்கொண்டு போக போகிறார்கள். இது தொடர்பாக தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் குரல் எழுப்பியிருக்கிறார். மற்றவர்களும் இது தொடர்பாக குரல் எழுப்ப வேண்டும். ஏனென்று சொன்னால் எங்கள் ஊரில் தயாரிக்கப்படுகின்ற இந்த உப்புக்கு ஏன் இப்படி பெயர் மாற்ற வேண்டும்?
சிங்கள பெயரில் ரஜ உப்பு என்றால் என்ன அர்த்தம்? ராஜாக்களின் உப்பு என்று கூட தமிழில் வைத்திருக்கலாம். ஏனென்றால் அது பிரித்தானியர்கள் காலத்திலே உருவாக்கப்பட்ட உப்பாக இருந்தால் அந்த பெயர் வந்திருக்கலாமோ என்னவோ தெரியவில்லை. நேற்றைய தினம் இந்த உப்பளம் திறக்கப்பட்டிருக்கிறது. உப்பளத்துக்கு தமிழ் பெயரில் வர வேண்டும். அதைவிட ர என்ற எழுத்திலே தமிழர்கள் பாவிப்பதில்லை, முன்னுக்கு ஈனா போட்டுத்தான் பாவிப்பார்கள். எனவே தயவு செய்து இது தொடர்பாக எல்லோரும் குரல் எழுப்பி வருகிறார்கள் இப்பொழுது. ஏனென்று சொன்னால் தமிழ் இல்லங்களில் தமிழிலே பெயர் இருக்க வேண்டும். விடுதலை புலிகள் காலத்திலே உற்பத்தி செய்யப்படுகின்ற சகல பொருட்களுக்கும் தமிழிலே பெயர் இருந்தது. சிங்களம் இரண்டாவதாக போடப்பட்டிருந்தது, இல்லை என்று சொல்வதற்கில்லை. உற்பத்தி செய்யப்படுகின்ற அந்த உப்பு பேக்கை பார்த்தவர்களுக்கு தெரியும், வெள்ளை பேக்கில் நீல கலரில் எழுத்திருந்தது. ஆனையிறவு உப்பு என்று எழுதியிருந்ததுக்கு கீழே சிங்களத்திலும் ஆனையிறவு உப்பளம் எலிஃபன்ட் பாஸ் சோல்ட் என்று ஆங்கிலத்தில் மூன்றாவதாக இருந்தது. சம்பந்தப்பட்டவர்கள் இது தொடர்பான கவனம் எடுத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே மக்களின் கோரிக்கையாக இருக்கின்ற இதே வேளையில் இப்பொழுது இந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் இருக்கிறது தானே, ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸிலே பயணம் செய்த புலம்பெயர்ந்து வாழ்கின்ற ஒரு தமிழர் தெரிவித்திருக்கின்ற ஒரு கருத்து. அவர் சக்கர நாற்காலியிலே பயணம் செய்கின்ற ஒருவர். அவர் புறப்படுவதற்கு முன்னமே ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸிடம் சொல்லியிருக்கிறார், நான் சக்கர நாற்காலியில் வருபவன், எனவே எனது சக்கர நாற்காலி உங்கள் விமான வாயில் வரைக்கும் வர வேண்டும். அதற்கெல்லாம் சம்மதித்து சம்மதம் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் அவர் தனது பயணத்தை முடித்துக்கொண்டு திரும்புகிற வேளையில் திரும்பவும் அதே பிழை அங்கே நடந்திருக்கிறது. அவர் சொல்கிறார், ஒரு சக்கர நாற்காலியில் வருகின்ற ஒருவருக்கு விமானத்திலே சகல ஏற்பாடுகளும் செய்து கொடுக்கப்பட வேண்டும். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸை தான் குறித்து அவர் சொல்கிறார். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் இருக்கின்ற வீல் சேர்கள் சில சக்கர நாற்காலிகளுக்கு அதனது சில் வேலை செய்யவில்லை என்று சொல்கிறார். அப்படியானால் ஒரு சக்கர நாற்காலியை பாவிப்பவர் எப்படி அதனை உபயோகிப்பது? அவரது சர்க்கரை நாற்காலி, நான் அவரது காணொளிகளை பார்த்து வருபவன் என்ப என்கின்றபடியால் அவரது சர்க்கரை நாற்காலியை அவர் எப்படி பாவிப்பார் என்பது எங்களுக்கு தெரியும். அந்த சக்கர நாற்காலியில் இருப்பவர்கள் எல்லோருக்குமே ஒரு முன்னுதாரணமாக திகழ்ந்து வருகின்ற ஒரு மனிதர், தன்னம்பிக்கை மட்டுமே மூலாதாரமாக கொண்டு செயற்படுகின்ற ஒரு நபர். அவர் வெளியிட்டிருக்கின்ற இந்த காணொளி என் போன்றவர்களை பாதித்திருக்கிறது. இது ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸிலே நடைபெறுகின்ற ஒரு கீழ்த்தரமான ஒரு செயலாக இருக்கிறது. அதை என்னன்னு சொன்னால், அதே வேளையில் அங்கே வேலை செய்கின்ற ஊழியர்கள் முகம் சுளிக்கத்தக்கதாக இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். ஒரு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நட்டத்திலே ஓடுகிறது, ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸால் பெரிய லாபத்திலே வேலை செய்ய முடியவில்லை என்றெல்லாம் தெரிவித்து வருகின்ற ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் ஏன் இந்த இந்த விடயத்திலே இப்படி நடந்து கொள்கிறது? ஊழியர்களும் சரியில்லை என்று சொல்கிறார். ஒரு சக்கர நாளியில் வருபவரை எப்படி நீங்கள் டேக் கேர் பண்ண வேண்டும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு அதற்குரிய அதற்குரிய பயிற்சிகள் எல்லாம் தரப்பட்டிருக்கும். அவர் சொல்கிறார், தனது சர்க்கரை நாற்காலியை ஓவர் ஹெவி என்று சொல்லி தூக்கி போடுகிறார் என்று. அது அது அவருக்கு ஒரு எவ்வளவு முக்கியமானது என்பது அவருக்கு மட்டுமே புரியும். நீங்கள் அவர் சக்கர நாற்காலியை வாங்கி ஓவர் லக்கேஜ் என்று உள்ளுக்குள் போடுவதால் அவருக்கு தான் பாதிப்பு ஏற்பட போகிறது. இதனால் இதை பார்க்கின்ற அவர் குறிப்பிட்ட கருத்துக்களை பார்வையிடுகின்றவர்கள் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸை தவிர்க்க பார்ப்பார்கள். அவர் சொல்லியிருக்கிறார், இனி நான் இந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் வரமாட்டேன். அப்போ சக்கர நாற்காலியில் இருப்பவர் இதை தவிர்க்கிறார் என்றால் அவர் போன்று இருக்கின்ற மற்றவர்களும் இவரை தவிர்க்க பார்ப்பார்கள். எனவே இது சம்பந்தப்பட்டவர்களுக்கு இது சமர்ப்பணம். அதே வேளையில் புதுக்குடியிருப்பு பகுதியிலே ஒரு கிராம சேவையாளர் போதை வஸ்துக்கு அடிமையாகி இருந்தவர் கைது செய்யப்பட்டு புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்டிருந்தார். புனர்வாழ்வின் பின்னர் விடுவிக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்றைய தினம் அவர் மீண்டும் புதுக்குடியிருப்பு போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். காரணம் என்னவென்று சொன்னால் போதை வஸ்து விற்பனையிலே ஈடுபட்டிருந்தார் என்று. இப்பொழுது சர்வசாதாரணமாக எங்கும் போதை வஸ்து கலாச்சாரம் இருக்கிறது. அரச பதவியில் இருப்பவர்கள் தொடர்ந்து பாடசாலை மாணவர்கள் வரைக்கும் இன்றைக்கு போதை வஸ்து மலிந்து போய் இருக்கிறது. இது சம்பந்தமாக எல்லோருமே முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பாடசாலை மாணவர்கள் கூட இப்போது போதை வஸ்துக்கு அடிமையாகி இருக்கின்றார்கள் என்று கணக்கெடுப்புகள் தெரிவித்திருக்கின்றன. எங்கே இந்த உலகம் போக போகிறது என்று யாருக்கும் புரியாத ஒரு புதிராக இருக்கிறது. அதே வேளையில் இந்த யாழ்ப்பாணத்திலே இப்பொழுது தொற்றா நோய்கள் பல பரவி இருப்பதாக சுகாதார பிரிவினர் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இது தொடர்பாகவும் மக்கள் விழிப்புணர்வோடு இருந்து கொள்ள வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, சரி உறவுகளை, இவைதான் இன்றைய காணொலியாக இருக்கின்றன. இந்த உப்பளம் தொடர்பான உங்களது கருத்துக்களை தெரிவியுங்கள். இந்த பேர் சரியானதுதானா அல்லது இது எப்படியான பேரை இவற்றுக்கு வைத்துக் கொள்ளலாம் என்பது தொடர்பாக உங்கள் கருத்துக்களையும் அறிவதற்கு ஆவலாக இருக்கிறேன். உப்பளம் தொடர்பான உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட்ஸ் பகுதியிலே தெரியப்படுத்துங்கள். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.